அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வலா உத்வான இல்லா அலல் ஸாலிமீன் والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد بن عبد الله ومن تبعه بإحسان إلى يوم الدين أما بعد. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஃபிக்ஹ் மார்க்க சட்டங்களுடைய இந்த வகுப்பில் இஸ்லாம் உலக வாழ்க்கையை அனுபவிக்க கூடாது என்று சொல்கிறதா என்பதை குறித்து நாம் சில விஷயங்களை பார்க்கலாம். இந்த கேள்வி எதற்காக வருகிறது என்று சொன்னால், உலக வாழ்க்கையில் தனக்கு பிடித்த ஒரு வாழ்க்கையை வாழக்கூடாது, இந்த உலக வாழ்க்கையை அனுபவிக்க கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறதா என்கிற இந்த கேள்விக்கான காரணம் என்னவென்றால், இஸ்லாத்தில் பல சட்டத்திட்டங்கள் உண்டு. அதை தான் இந்த பாடத்தில் நாம் ஃபிக்ஹ் அல்லது ஷரியத்துடைய சட்டங்கள், மார்க்க சட்டங்கள் என்கிற பெயரில் இந்த சட்டங்கள் ஏன், இந்த சட்டங்களுடைய நோக்கங்கள் என்ன, எதற்காக இந்த சட்டங்களை நாம் பின்பற்றி நடக்க வேண்டும், இதை பின்பற்றாமல் விட்டுவிட்டால் புறக்கணித்தால் என்ன ஆகும், இந்த காரணங்களை எல்லாம் நாம் பார்த்து வருகிறோம். ஆக இந்த சட்டத்திட்டங்கள் எல்லாம் மார்க்கத்தில் அதிகமாக உண்டு. மார்க்கத்தின் ஒரு பகுதி அகீதா என்கிற கொள்கை, நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள். இந்த கொள்கைக்கு அடுத்தபடியாக ஒட்டுமொத்த மார்க்கம் என்னதான், ஷரியா என்கிற சட்டத்திட்டங்கள் தான். அந்த சட்டத்திட்டங்களில் இது கூடும், இது கூடாது, இதை அவசியம் நீங்கள் செய்ய வேண்டும், இல்லை என்றால் குற்றம் பிடிக்கப்படுவீர்கள், இதை ஒருபோதும் செய்யக்கூடாது, நெருங்கக்கூடாது, மீறி செய்தால் அது பாவமாகிவிடும், அல்லாஹ் கேட்பான், விசாரிப்பான். இந்த சட்டத்திட்டங்கள் நிறைய உண்டு இல்லையா? இந்த சட்டத்திட்டங்களை சில பேர் எப்படி சித்தரிக்கிறார்கள், முஸ்லிம் அல்லாதவர்களும் சரி. சமீபத்தில் நான் சில பதிவுகளை பார்த்தேன். அந்த பதிவுகளை பார்த்தால் அல்லாவை நம்பிக்கை கொண்ட பிறகும், இந்த இஸ்லாம் என்பது இறைவன் வழங்கிய மார்க்கம் என்று தெரிந்த பிறகும் கூட உலக வாழ்க்கையின் மோகம் காரணத்தினால் சில முட்டாள் முஸ்லிம்களும் என்ன செய்கிறார்கள், என்ன பேசுகிறார்கள் என்றால், எதுக்கெடுத்தாலும் இது ஹராம், இது கூடாது, இதை செய்யக்கூடாது, இது தப்பு, இது பாவம், ஒரு மனுஷன் தனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை செய்யவே கூடாதா என்று நினைச்சுகிறார்கள். இஸ்லாம் தடை செய்யக்கூடிய விஷயங்களை குறித்து, ஹராமான விஷயங்களை குறித்து அதை செய்தால் என்ன பிரச்சனை என்று சொல்லும் விதத்திலே பேசுகிறார்கள். ஒரு இளைஞர், ஒரு முஸ்லிம் இளைஞர் தான் என்ன சொல்கிறார், எதுக்கெடுத்தாலும் ஹராம் ஹராம் ஹராம், செய்யக்கூடாது, பாவம், மியூசிக் என்ன ஹராம், பாட்டு கேட்பது ஹராம், படங்கள் பார்ப்பது என்று சொன்னால் உடனே ஹராம். மியூசிக் கேட்பது என்ன பிரச்சனை, படம் பார்த்தால் அதில் யாருக்கு என்ன தீங்கு?
இதை ஏன் செய்யக்கூடாது என்று ஒருவர் என்ன செய்கிறார்? முஸ்லிமான ஒரு இளைஞர் தான் கேள்வி கேட்கிறார். எனக்கு பிடிக்கும் மியூசிக் கேட்பது, எனக்கு பிடிக்கும், அதை ஏன் செய்யக்கூடாது என்று சொல்கிறீர்கள் என்று ஒரு கேள்வி. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாம் நிச்சயமாக சில விஷயங்களை அடியார்கள் மீது விதிக்கிறது. அல்லாஹ் சில விஷயங்களை விதிக்கிறான், இதை கண்டிப்பாக செய்ய வேண்டும். சில விஷயங்களை தடுத்திருக்கிறான், தடை செய்திருக்கிறான், ஹராம் என்று, இதை செய்யக்கூடாது என்று. இது கண்டிப்பாக உண்டு, பல சட்டங்கள் உண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இன்னல் ஹலால பையின் வ இன்னல் ஹராம பையின். எத்தனையோ அனுமதிக்கப்பட்ட விஷயங்கள் மிக தெளிவாக இருக்கிறது மார்க்கத்தில், எத்தனையோ தடுக்கப்பட்ட விஷயங்களும் மிக தெளிவாக இருக்கிறது. ஆம், நிறைய சட்டங்கள் உண்டு, கூடும் கூடாது என்கிற பல சட்டங்கள் மார்க்கத்தில் உண்டு. ஆனால் அந்த சட்டங்கள் எதுக்கு? நாம் ஏற்கனவே சொன்னோம், மனிதர்களுடைய நன்மைக்காக தான். எந்த விஷயங்கள் மனிதர்களுக்கு நன்மை சேர்க்குமோ அதை மார்க்கம் அனுமதிக்கிறது. அதில் எதை அவசியம் செய்ய வேண்டுமோ செய்தால்தான் மனிதர்களுடைய பொருளாதாரம், மார்க்கம், உயிர், மானம் பாதுகாக்கப்படும். அதை மார்க்கம் விதிக்கிறது, கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று. ஆம், எந்த விஷயங்களை செய்தால் மனிதர்களுக்கு இம்மையில் மறுமையில் பாதிப்பு இருக்குமோ, அது தனி மனிதனுடைய பாதிப்பாக இருக்கலாம், அல்லது பெரும்பாலும் சமூகத்துக்கே பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களாக இருந்தால் அதை மார்க்கம் தடை செய்கிறது. ஆக இந்த சட்டங்களுக்கு பின்னால் நம்முடைய நன்மைதான் என்பதை ஒரு முஸ்லிமாக நாம் என்ன செய்ய வேண்டும், அவசியம் புரிந்து கொள்ள வேண்டும். இது அடிப்படை. சரி, இந்த மாதிரியான சட்ட திட்டங்கள் என்ன மனிதர்கள் மத்தியில் கிடையாதா? பிடித்ததை நான் செய்வேன் என்று சட்டம் பேசுகிறார்களே சில பேர் அறியாமையில், இறைவன் எதற்காக இந்த சட்டங்களை விதித்திருக்கிறான் என்கிற அந்த விஷயத்தை புரிந்து கொள்ளாமல் எனக்கு பிடித்ததை நான் செய்வேன், அது எதற்காக, எதுக்கு எடுத்தாலும் ஹராம், எதுக்கு எடுத்தாலும் செய்யக்கூடாது, எதுக்கு எடுத்தாலும் தடை என்று எதற்காக இப்படி பிடித்த வாழ்க்கை வாழ விடாமல் தடுக்கிறீர்கள்? இஸ்லாம் இப்படி நான் அடிமைத்தனத்தோடு வாழ சொல்கிறது என்றெல்லாம் என்ன செய்வார்கள், பேசுவார்கள். அதே மக்களிடம் நாம் சில கேள்விகளை கேட்கலாம். என்ன கேள்வி? இப்படி பேசக்கூடிய மக்களில் ஒருவரை பார்த்து நாம் என்ன கேட்கிறோம்? சரி, எதுக்கு எடுத்தாலும் ஹராம், செய்யக்கூடாது, இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது என்றால், ஒரு உதாரணத்திற்கு நீங்கள் பெற்றெடுத்த ஒரு பெண் பிள்ளை, கஷ்டப்பட்டு நீங்கள் வளர்த்து, கஷ்டப்பட்டு அவர்களுக்கு படிப்பை கொடுத்து, அவ்வளவு செல்லமாக பாசமாக வளர்த்து பெரியாளாக்கி, இப்போது அந்த பிள்ளையை, பெண் பிள்ளையை ஒருவன் வந்து காதலித்து தாய் தந்தையை விட்டு வா, ஓடி போகலாம் என்று சொல்லி அழைத்து ஓடி போய்விட்டால், இப்படி செய்வதை நீங்கள் கூடும் என்று சொல்வீர்களா, கூடாது என்று சொல்வீர்களா?
ஒரு உண்மையான தகப்பனாக இருந்தால் என்ன செய்வார்கள்? இல்லை, ஒருபோதும் இதற்கு நான் அனுமதிக்கவே மாட்டேன் சொல்வார்களா இல்லையா? இப்போது அந்த காதலித்து ஓடி போனவன் இந்த கேள்வி கேட்டால், எனக்கு அந்த பெண்ணை பிடிக்கும், அந்த பெண்ணுக்கு என்னை பிடிக்கும், இருவரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ விரும்புகிறோம், நீங்கள் ஏன் அதை தடுக்கிறீர்கள்? உங்களுக்கு என்ன பிரச்சனை? நாம் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்க விரும்புகிறோம், நாம் அதை தான் விரும்புகிறோம், நாம் இருவரும் சேர்ந்து வாழ வேண்டும் என்று விரும்புகிறோம். நான் அவளை காதலிக்கிறேன், அவள் என்னை காதலிக்கிறாள், இருவரும் சேர்ந்து வாழலாம் என்று ஆசைப்படுகிறோம். நீங்கள் எதற்காக தடுக்கிறீர்கள்? உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? நம்முடைய சந்தோஷத்தை பார்த்தால் உங்களுக்கு பிடிக்காதா என்று இதே கேள்வி அவன் கேட்டால் ஒப்புக்கொள்வார்களா? அவன் கேட்கும் பொழுது அது அவனுக்கு நியாயமாக தெரிகிறது. ஆனால் நியாயமாக யோசித்து பார்த்தால் அது என்ன கிடையாது, நியாயம் கிடையாது, அது நேர்மையான பேச்சு கிடையாது. அதே போல்தான் இதுவும் அன்பானவர்களே. எனக்கு மியூசிக் பிடிக்கும், நான் அதை கேட்கிறேன், எது கேட்டாலும் ஏன் ஹராம் செய்யக்கூடாது என்று தடுக்கிறீர்கள் என்று சொன்னால், பேசக்கூடிய அவருக்கு அந்த மியூசிக்குடைய பாதிப்பு என்ன, அதை மார்க்கம் ஏன் தடை செய்கிறது என்று அவர்களுக்கு அது புரியவில்லை. எப்படி வந்து நாம் காதலிக்கிறோம், நாம் ஓடி போய் வாழ்ந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்கக்கூடிய அவர்களுக்கு அதில் உள்ள பிரச்சனை என்ன என்று தெரியவில்லை. அதை அவர்கள் புரிந்து கொள்வதற்கு தயாரில்லை. அவர்கள் அந்த நிலையில் வந்து அவர்களுடைய பிள்ளையை ஒருவன் அழைத்து ஓடிவிட்டால், மகளை அழைத்து சென்று விட்டான் என்கிற அந்த வேதனை அவர்கள் உணரும் பொழுது அவர்களுக்கு தெரியுமா இல்லையா? ஆம், இதே தவறை நாம் ஒரு காலத்தில் செய்தோம், இதே காரியத்தை என்னுடைய பெண் பிள்ளை விஷயத்தில் ஒருவன் செய்யும் பொழுது எவ்வளவு வேதனையாக இருக்கிறது என்று ஃபீல் ஆகுமா இல்லையா? ஆக அறியாமையில் இருந்து என்ன செய்வார்கள், எதற்காக இந்த தடை என்று பேசுவார்கள். அவர்களுக்கு தெரியவில்லை, அறியாமை. அப்படிதான் நண்பர்கள் இந்த விஷயத்திலும் மியூசிக் கூடாது, திரைப்படங்கள் பார்க்க கூடாது, ஆபாசம் கூடாது, விபச்சாரம் கூடாது, மது அருந்த கூடாது என்று மார்க்கம் சொல்கிறதாம். பல தடைகள் உண்டு மார்க்கத்திலே. ஆனால் அந்த தடைகள் எதற்காக? மனிதர்களாகிய நம்முடைய நன்மைக்காக தான். அல்லாவுக்கு நாம் இந்த சட்டத்திட்டங்களை பின்பற்றி நடப்பதிலே அல்லாவுக்கு எந்தவித நன்மையும் கிடையாது. நாம் இந்த விஷயத்தில் அல்லாவுக்கு மாறு செய்து விட்டால் அல்லாவுக்கு எந்தவித நஷ்டமும் கிடையாது, கஷ்டமும் கிடையாது. நம்முடைய நன்மைக்காக தான் அல்லாஹ் இந்த சட்டங்களை சொல்லியிருக்கிறான். ஆக அன்பார்ந்தவர்களே, மார்க்கத்தில் பல தடைகள் உண்டு. அது நம்மை அடிமைத்தனத்தோடு வைக்க வேண்டும் முற்றிலுமாக அந்த நோக்கத்துக்காகவோ, அல்லது உலக வாழ்க்கை என்று கொடுத்து விட்டோமானால் உலக வாழ்க்கை சுகமாக வாழக்கூடாது என்பதற்காகவும் கிடையாது. கட்டுக்கோப்பாக வாழ வேண்டும், ஒரு சமூகம் சுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக தான் இந்த சட்டத்திட்டங்கள் என்பதை அடிப்படையாக புரிந்து கொள்வதோடு, அடுத்த கட்டமாக நாம் என்ன செய்ய வேண்டும்? இஸ்லாம் இந்த உலக வாழ்க்கை அனுபவிக்க கூடாதா என்கிற அந்த பதிலுக்கான இன்னொரு விடையை தேட வேண்டும். பல விஷயங்களை தடை செய்கிறது இஸ்லாம். ஆனால் அதே நேரத்தில் பல விஷயங்களை இஸ்லாம் அனுமதிக்கவும் செய்கிறது. அனுமதிக்கப்பட்ட விஷயங்களை கொண்டு உலக வாழ்க்கையை தாராளமாக நாம் என்ன செய்யலாம்? அனுபவிக்கலாம், சந்தோஷத்தை தேடலாம். அதற்கு மார்க்கம் தடை செய்யவில்லையே. எந்த விதத்திலும் நீங்கள் சந்தோஷத்தை தேடாமல், சிரிக்காமல், விளையாடாமல் எப்போது பார்த்தாலும் சீரியஸாக இருக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லவில்லையே. தடை செய்யப்பட்ட விஷயங்களை நெருங்கக்கூடாது, அதை விட்டுவிடுங்கள். அனுமதிக்கப்பட்ட விஷயங்களிலே நாம் என்ன செய்யலாம்? சந்தோஷத்தை தேடலாமே, சுகமாக வாழ முடியுமே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் அன்று, பெருநாள் ஈதுல் ஃபித்ர், அநேகமாக ரமதானுக்கு பிறகு வரக்கூடிய அந்த பெருநாளிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளி வாசலில் வைத்து என்ன செய்வார்கள்? சஹாபா பெருமக்கள் மத்தியில போட்டி, மல்யுத்தம், குத்து சண்டை மாதிரியான போட்டிகள் நடக்கும். விளையாடுவார்கள், சந்தோஷமாக கொண்டாடுவார்கள் பெருநாளை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுடைய மனைவி அவர்கள் ரசூலுக்கு பின்னால் நின்று என்ன செய்வார்கள்? அந்த ஆண்கள் விளையாடுவதை பார்ப்பார்கள். இது என்னது? உலகத்தை சந்தோஷமாக வாழ்வதற்கான ஒரு வழிதானே. உலகத்தை அனுபவிக்க கூடாது என்று மார்க்கம் சொல்லவில்லை. லிமிட், அந்த வரையறைக்குள் இருந்து கொண்டு அனுபவித்துக் கொள்ள வேண்டும். வரையறையை, அந்த வரம்புகளை மீறக்கூடாது என்றுதான் மார்க்கம் சொல்கிறது. முற்றிலுமாக உலக வாழ்க்கையை வெறுத்து வாழ வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை பயணத்திலே இருக்கும் பொழுது, சஹாபா எல்லாம் முன்னே சென்று கொண்டிருக்கும் பொழுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருவரும் ஓட்டு பந்தயம், யார் ஃபர்ஸ்ட் வருகிறார் பார்க்கலாம் என்று ஓடுகிறார்கள் இரண்டு பேரும். அப்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வேகமாக ஓடி போய்விட்டார்கள். இதே மாதிரி சில வருடங்கள் கழித்து மீண்டும் என்ன செய்கிறார்கள்? பயணத்தில் இருக்கும் பொழுது ஓட்டு பந்தயம் வைக்கலாமா என்று ஓடுகிறார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜெயித்து விட்டார்கள். ஜெயித்த பிறகு ரசூல் சொன்னார்கள், ஹாதா பிதில்க, அன்று நீங்கள் ஜெயித்ததுக்கு இது பதிலடி, நான் ஜெயித்து விட்டேன், கணக்கு சரியாகிவிட்டது என்று. இது உலக வாழ்க்கை அனுபவிப்பது தானே. ஆக விளையாடுவது, சந்தோஷமாக சிரிப்பது, சில சமயம் தமாஷ் செய்வது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சஹாபி வந்து, ரசூலா பயணம் செய்ய வேண்டும், எனக்கு வாகனம் தேவை, ஒட்டகம் தேவை, ஒரு ஒட்டகம் தந்து உதவி செய்ய முடியுமா என்று சொல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபி அழைத்து ஒரு ஒட்டக குட்டியை இவருக்கு தான் தந்து விடுங்கள். அந்த சஹாபி சொல்லி, யார் சொல்லலாம், பயணம் செய்ய வேண்டும், சுமை உண்டு, பயண சுமை, அதற்கு ஒட்டக குட்டி எப்படி நான் பயன்படுத்த முடியும், பெரிய ஒட்டகமாக வேண்டும் யார சொல்லலாம். அந்த சஹாபி பார்த்தால் பெரிய ஒட்டகம் தான் ஓட்டி வந்தார்கள். அப்போது ரசூல் சொன்னார்கள், ஒட்டகம் என்னதான் வளர்ந்தாலும் அந்த ஒட்டகத்தின் தாய்க்கு அது என்னதான், குட்டி தானே என்று தமாஷ் செய்தார்கள். ஆக தமாஷ் செய்வது, ஓடி விளையாடுவது எல்லாமே ரசூலுல்லாஹி அவர்கள் செய்திருக்கிறார். சரி, காசு பணம் சம்பாதிக்க கூடாது என்றா மார்க்கம் சொல்கிறது? மறுமை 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 என்று காசை சம்பாதிக்க கூடாது, சேர்த்தே வைக்க கூடாது என்று கூட மார்க்கம் சொல்லவில்லையே. காசு பணம் சம்பாதியுங்கள், ஆனால் ஏமாத்தி மோசடி செய்து மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட விஷயங்களை விற்பனை செய்து இப்படியெல்லாம் சம்பாதிக்காமல், வட்டியை வைத்து சம்பாதிப்பது இப்படி செய்யாமல் வரம்புக்குள் இருந்து கொண்டு அனுமதிக்கப்பட்ட வழியில் சம்பாதியுங்கள், சேர்த்து வையுங்கள்.
அதில் ஏழைகளுக்கு என்ன உரிமையோ அதையும் கொடுத்து விடுங்கள் மறக்காமல். வீடை கட்டுங்கள், வாகனங்கள் வாங்குங்கள், அழகான ஆடை அணியுங்கள். மார்க்கம் தடை செய்யவில்லையே. அந்த பொருளாதாரத்தில் மார்க்கத்துக்கு ஏழைகளுக்கு என்ன கொடுக்க வேண்டும் அதை கொடுத்து விட்டு நீங்கள் சொத்து சேர்த்தாலும் சரி, பத்து இருபது வீடுகள் கட்டினாலும் சரி, சொகுசு வாகனங்களை உங்களுடைய வசதிக்கேற்ப நீங்கள் வாங்கி பயன்படுத்தினாலும் சரி, தப்பு கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், லா யத்ஹுலுல் ஜன்னத மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்காலு ஹப்பத்தின் மின் ஹர்தலின் மின் கிபர். கடுகளவு பெருமை இருந்தாலும் சொர்க்கத்துக்கு போக முடியாது என்று சொன்னதும் நபி தோழர்கள் பயந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நம்மில் ஒருவர் அழகான ஆடை அணிய வேண்டும், அழகான காலணிகள் அணிய வேண்டும் என்று விரும்புகிறார், அது கூடவா தற்பெருமை, இது கூடாதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை, அப்படி அல்ல. இன்னல்லாஹ ஜமீல் யுஹிப்புல் ஜமால், அல்லாஹ் அழகானவன், அழகானதை விரும்புகிறான். இன்னொரு ஹதீஸில் ரசூல் சொல்வார்கள், அல்லாஹ் ஒருவருக்கு வசதி வாய்ப்பை கொடுத்தால், நிஅமத்து செய்தால், அருட்கொடை செய்தால் அதை அல்லாஹ் பார்க்க விரும்புகிறான். இப்படி இருக்க வசதி இருந்தால் நல்ல ஆடை அணியுங்கள், யார் தடுத்தா? நல்ல காலணி அணியுங்கள், அல்லாஹ்க்கு பிடிக்கும். சொல்ல போனால் அவரவர் தன்னுடைய வசதிக்கு ஏற்ப விஷயங்களை பயன்படுத்தினால் அது தப்பே கிடையாது. ஆம், என்ன தப்பு? தற்பெருமை என்றால் என்ன? பிறரை தரக்குறைவாக பார்ப்பது, தாழ்த்தி நினைப்பது, இதுதான் கூடாது. ஆக நல்ல வாழ்க்கை வாழுங்கள், வரம்புக்குள் இருந்து கொண்டு உலக வாழ்க்கை அனுபவியுங்கள். அதே நேரத்தில் ஏழைகளுக்கு உதவி செய்யுங்கள், யாரையும் இலக்காரமாக பார்க்காதீர்கள், தரக்குறைவாக யாரும் நினைக்காதீர்கள், அகம்பாவம் கொள்ளாதீர்கள். வரம்புக்குள் இருந்து கொண்டு சந்தோஷமாக வாழ முயற்சி செய்யுங்கள். மார்க்கத்தில் எந்த தடையும் கிடையாது. ஆக மார்க்கம் சில விஷயங்களை இது கூடாது, இங்கு போகக்கூடாது, இதை செய்யக்கூடாது என்று தடுக்கிறது என்றால் அது நம்முடைய நன்மைக்காக தான். ஆனால் இதை சில பேர் எப்படி நினைக்கிறார்கள்? சந்தோஷமாக வாழ்வதற்கு கூட இஸ்லாம் அனுமதிப்பதில்லை. நிறைய தடைகள், நிறைய வரம்புகள் என்று சொல்வார்கள். நிறைய வரம்புகள் என்றால் நிறைய சலுகைகள், நிறைய அனுமதிகளும் உண்டு. தடைகள் மாத்திரம் கிடையாது மார்க்கத்திலே, தடையும் உண்டு, அனுமதியும் உண்டு. ஆக அந்த வரம்புக்குள் இருந்து கொண்டு அனுமதிக்கப்பட்ட விஷயங்களை கொண்டு நாம் சந்தோஷத்தை தேடினால் தப்பே கிடையாது. ஆக இஸ்லாத்தை சரியாக நாம் புரிந்து கொண்டு இந்த சட்டத்திட்டங்கள் எதற்காக என்பதை விளங்கி கொண்டு நாம் வாழ்ந்தால் அனுமதிக்கப்பட்ட விஷயத்தை கொண்டே சந்தோஷமாக வாழ முடியும், நிம்மதியாக வாழ முடியும். ஆனால் இந்த நோக்கத்தை எல்லாம் நாம் புரிந்து கொள்ளவில்லை என்றால், இந்த தடைகளை மீறி இஷ்டத்துக்கு வாழ்ந்தாலும் நிம்மதி சந்தோஷம் கிடைக்காது. எத்தனை பேர் இந்த மியூசிக் கேட்பது, ஆபாசம், விரும்பிய இஷ்டத்துக்கு வாழ்வது என்று வாழக்கூடிய எத்தனை பேர் நிம்மதி இல்லாமல் இருக்கிறார்கள். நிம்மதி கிடையாது, சூசைட் செய்கிறார்கள். காரணம் என்ன? வரம்புகள் இருந்தால் நிம்மதி இல்லை. அப்படி கிடையாது. வரம்பு இல்லாமல் வாழ்ந்தால்தான் நிம்மதி போய்விடும். எந்த வரம்பும் இல்லை, இஷ்டத்துக்கு வாழலாம் என்கிற ஒரு நிலை இருந்தால்தான் என்னது, நிம்மதி போய்விடும். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் அன்பார்ந்தவர்களே.
என்னவென்றால், மார்க்கம் சொல்கிறது அந்நிய பெண்ணை பார்க்கக்கூடாது, பார்த்தாலும் உடனே பார்வை தாழ்த்திக் கொள்ள வேண்டும், அந்நிய பெண்ணோடு பேசக்கூடாது, அந்நிய பெண்ணோடு தனிமையில் போகக்கூடாது, விபச்சாரம் அது இறுதி கட்டம், அது அறவே கூடாது, அதை நெருங்கக்கூடாது இஸ்லாம் சொல்கிறது. இந்த வரம்புக்குள் நாம் வாழ்ந்தால் நிம்மதியாக வாழலாம். வரம்பு மீறினால் என்னாகும்? ஒரு பெண்ணை ஒரு பார்வை பார்த்து மீண்டும் மீண்டும் அந்த பெண்ணை பார்த்தால், உதாரணத்திற்கு இத்தகைய ஒரு பெண்ணோடு எத்தனையோ பேர் காதல் எல்லாம் செய்கிறார்கள், இப்படிப்பட்ட ஒரு பெண்ணோடு நமக்கு காதல் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கவில்லையே, உலகத்தில் என்னென்னவோ செய்கிறார்கள், நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்க, இது பாருங்கள், தேவையில்லாத டென்ஷன் தானே இது. மக்கள் செய்யக்கூடிய பாவங்களை பார்க்கும் பொழுது அதை செய்யக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லையே என்று யோசிக்கும் பொழுது இது வரம்பு மீறிய ஒரு விஷயம், இது நமக்கு தேவையில்லாத டென்ஷனை தருகிறதா இல்லையா? அதே நேரத்தில் வரம்புக்குள் வாழக்கூடியவர்கள் என்ன செய்வார்கள்? அது நமக்கு தேவையில்லாத விஷயம், அது வேண்டவே வேண்டாம் என்று அவர்கள் போய்விடுவார்கள். வரம்பு மீறி வாழக்கூடிய மக்களுக்கு தான் இது என்னது, தேவையில்லாத டென்ஷனை கொடுக்கும். இது ஒரு சின்ன உதாரணம். இப்படி பல கோணத்தில் நாம் யோசித்து பார்த்தால் புரியும். வரம்புக்குள் வாழ்ந்தால்தான் நிம்மதியான வாழ்க்கை இந்த உலகத்திலே. அதற்கு பதிலாக அல்லாஹ் அங்கும் சிறந்த வாழ்க்கை தருவான். இங்கு யார் எதுக்கு எடுத்தாலும் தடை, இது செய்யக்கூடாது அது செய்யக்கூடாது என்று தன்னுடைய மனோ இச்சைக்கேற்ப வாழ வேண்டும் என்று விரும்புகிறார்களோ, அப்படிப்பட்ட வரம்பு இல்லாத வாழ்க்கை தான் சொல்ல போனால் நிம்மதியை கெடுத்துவிடும் என்கிற அந்த உண்மையை நாம் என்ன செய்ய வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், நம்பிக்கையாளர்களே, லா தத்தபிஉ, நீங்கள் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். யா அல்லதீன ஆமனு துஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, நம்பிக்கையாளர்களே நீங்கள் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள், எல்லா விதத்திலும் இஸ்லாத்தை பின்பற்றி நடங்கள். வலா தத்தபிஉ குதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள். இன்னஹு லக்கும் அதுவ்வும் முபீன், அவன் உங்களுடைய பகிரங்கமான எதிரி. ஆக ஷைத்தான் வரம்பு மீறி போகும்படி தூண்டுவான். வரம்பு மீறி போனால் நம்முடைய நிம்மதி போய்விடும், நம்முடைய மார்க்கம் போய்விடும். வரம்புக்குள் இருந்து வாழ்வதில் நமக்கு நமக்கு உலக வாழ்க்கையும் நிம்மதி, மறுமையிலும் நமக்கு வெற்றி. அல்லாஹ் நமக்கு அத்தகைய வாழ்க்கையை வரம்பு மீறாமல் வரம்புக்குள் இருந்து கொண்டு அல்லாஹ்வுக்கு முற்றிலும் கட்டுப்பட்டு வாழக்கூடிய ஒரு முஸ்லிமாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.